அப்படின்னு சொன்னது இந்த மூஞ்சி தான்.
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
கிடையாது. manimegalai.
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க சொல்றோம்ல முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு, புரியுதா? இங்க ஷூட் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ என்ன சொல்றதுக்கு? வா பாக்கலாம் வா.
கேர்ள்னா வந்து எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? உட்காந்து நீங்க வந்து காமிக்கிறீங்க, அவ்வளவுதானே? ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அவன் அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசுறீங்க, கோவம் போடும் உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அது மாதிரி நான் எப்படி பேசுறீங்க சொல்லு.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க.
வா.
உங்களுக்கு ஃப்ரீ செஷன் தேவையில்லை, உங்க வீட்டோட நிறுத்திக்கோங்க. இது எங்களுக்கு தெரியும். ஒண்ணும் தேவையில்லை, நீங்க இல்லைன்னா மட்டும் தான் நான் எடுப்பேன், ஏன்னா எங்கேயோ போய் தொலைங்க.
சோஷியல் மீடியாவில் நேற்றுலேருந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வர விஷயம் என்ன அப்படின்னா, manimegalai priyanka ரெண்டு பேருக்குள்ளே நடந்த சண்டை தான். ஸோ பிரியங்கானால தான் நான் இந்த குக் வித் கோமாளி விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி manimegalai பேசியிருந்தாங்க. அதுவுமே மறைமுகமாக பிரியங்காவை தாக்கி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து manimegalaiக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க நிறைய பிரபலங்களாகட்டும், manimegalaiயோட ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஹுசைன் எல்லாருமே manimegalaiக்கு தான் சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அந்த ஒரு ஆடியோவில் வந்து பிரியங்காவும் manimegalaiயும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்குது. நீ ஓவராக பேசாத அப்படின்னு சொல்லி priyanka கத்த, இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு manimegalai கத்த, அந்த ஒரு ஆடியோ கேட்கும்போது என்னப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, செட்டில் நடந்த ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் அதை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து லாஸ்ட் டே இது லாஸ்ட் டே வந்து இதுதான்ப்பா நடந்திருக்கு, இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிக்க, ஆனால் அந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேக்கான ஆடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பிக் பாஸ்ல தாமரை கிட்ட priyanka பேசின ஆடியோவையும் ப்ராங்க் பண்ணுறதுக்காக manimegalai வந்து ஹுசைன் கிட்ட பேசின ஆடியோவையுமே ஒன்றா சேர்த்து வச்சு இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஆடியோ கிரியேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வந்து பரப்பி விட்டுருக்காங்க. ஸோ அதை யாரும் நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நீங்கள் அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த பிரச்சனையில் priyanka மேலே தப்பு இருக்கா, இல்லை manimegalai வந்து தப்பு பண்ணியிருக்காங்களா, தெரியாமல் பேசிட்டாங்களா, என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.